அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம கலிமி இஸ்லாமிக் மீடியால சிக்ஸ்டி டேஸ் குரான் சேலஞ்சில் அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு டே டுவெண்ட்டி ஃபைவ். அல்ஹம்துலில்லாஹ் இது வரைக்கும் தொடர்ந்து பாடத்தை பார்த்து பயிற்சி எடுத்துட்டு வந்தவங்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய இந்த குர்ஆனுடைய ஜேர்னி, என்னோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய இந்த குர்ஆன் லேர்னிங் ஜேர்னி எப்படி இருக்குன்றதை இன்ஷா அல்லாஹ் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. புதுசாக இந்த நம்மளுடைய இந்த பாட வகுப்புக்கு சேர்ந்திருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும் என்பதை கூறிக்கொண்டு இன்னைக்கு நம்ம என்ன பாடம் பார்க்க போறோம்? அல்ஹம்துலில்லாஹ் நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி பேசிக் லெவல்லையே ரெண்டு கட்டமா பிரிச்சிருக்கிறோம். அதுல ஒரு ரொம்ப பேசிக்கான ஃபண்டமெண்டல் கோர்ஸ் முடிஞ்சு இப்போ அதுல அடுத்த படித்தரக்கு நம்ம இப்போ வந்திருக்கிறோம். அந்த படித்தரத்துல இன்னைக்கு இரண்டாவது நாள். இன்னைக்கு இஹ்ஃபா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சட்டத்தை பேஸ் பண்ணி உண்டான பாடத்தை பார்க்க போறோம். நம்ம என்ன பாடம்ன்றதை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். வாங்க அல்ஹம்துலில்லாஹ் பாடம் ஆரம்பிக்கலாமா? நேற்று சொல்லியிருந்தோம், இந்த இஸ்ஹாருடைய பாடத்துல இருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு அஞ்சு வார்த்தை கேட்போம், அதுல சொன்ன பிறகுதான் இன்றைய பாடம் ஆரம்பிப்போம்னு சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு ஒரு அஞ்சு வார்த்தை. முதல் வார்த்தை என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். முதல் வார்த்தை தொய்ரன் அபாபீல. தொய்ரன் அபாபீல. அடுத்து இந்த என்ன வார்த்தை சொல்லுங்க. டக்குன்னு பார்த்தோன்னு சொல்ல முடியலன்னா ஸ்பெல்லிங் பண்ணி பார்க்கணும். மீன் நூன் ஜேர் மின், ஹா பேஷ் ஹூ, ஹா ஜேர் ஹி, பா அலிஃப் ஜபர் பா, பா அலிஃப் தோ ஜபர் பன். என்ன இப்போ? மின் ஹு ஹிதாபன், மின் ஹு ஹிதாபன். அடுத்து இந்த வார்த்தை சொல்லுங்க பார்ப்போம். சொல்லிடலாமா? மின் ஐனின் ஆனியத்தின், மின் ஐனின் ஆனியத்தின். அடுத்து இப்போ இந்த வார்த்தை நேற்று நல்லா பயிற்சி எடுத்திருந்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தோன்னே சொல்லிடலாம். இல்லைன்னா குறைஞ்சபட்சம் ஸ்பெல்லிங் பண்ணியாவது சொல்லணும். அதுவும் இல்லைன்னா அப்போ நீங்க நேற்று பாடம் நல்லா பார்க்கணும்னு அர்த்தம். நல்லா பாருங்க. கிதாபுன் ஹகீமுன், கிதாபுன் ஹகீமுன். இது கடைசி வார்த்தை, ஐந்தாவது வார்த்தை, இந்த லாஸ்ட் வார்த்தை. இது என்னன்னு சொல்லுங்க.
ஹாசிதின் இதா ஹசத, ஹாசிதின் இதா ஹசத. சரிங்களா? இந்த பாடம் புரியாதவங்க மறுபடியும் நேற்று பாடம் இருக்கு, இன்ஷால்லா போய் பார்த்துட்டு வந்து பாருங்க. இல்ல அல்ஹம்துலில்லாஹ் புரிஞ்சுது, நல்ல முறையில பதில் அளிச்சிருக்கேன் அப்படின்னா உங்களுடைய ஃபைவ் மார்க்குக்கு டெஸ்ட்ல நீங்க என்ன எடுத்திருக்கின்றதை எனக்கு கமெண்ட்ல சொல்லணும். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் இன்றைய பாடத்துக்கு போலாம் வாங்க. இன்றைய பாடம் டோட்டலா நேற்றைய பாடத்துக்கான ஆப்போசிட். நேற்று நம்ம என்ன சொன்னோம்? இந்த தன்வீனு நூனை சாக்கினுக்கு பிறகு இந்த ஆறு எழுத்துக்கள்ல ஏதாச்சும் ஒண்ணு வந்தா அந்த சத்தத்தை நம்ம வெளிப்படுத்தி அழுத்தாம ஓதணும்னு சொன்னோம். இன்னைக்கு அவ்வளவுதான். இன்னைக்கு சொல்லப்படக்கூடிய இந்த இஹ்ஃபாவுடைய சட்டத்துல இஹ்ஃபாவுடைய சட்டத்துல இந்த பதினைந்து எழுத்துக்கள் தன்வீனோ நூனே சாக்கினுக்கு பிறகு வந்துச்சுன்னு சொன்னா அந்த தன்வீன் நூனே சாக்கி தன்வீன் நூனே சாக்கினுடைய சப்தத்தை அழுத்தி ஓதணும் அப்படின்றதுதான் நோக்கம். இப்போ எப்படி அழுத்தி உச்சரிக்கணும்ன்றதை நான் சொல்லித்தரேன், அதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அன்த முன்திரு இப்படி சொல்லணும். அந்த இருக்கு, அம்சா நூன் ஜபர் அன், தா ஜபர் தா, அந்த அப்படி இருக்கு. இந்த இடத்துல தஜ்வீதோட ஓதுறதா இருந்தா அந்த ஓதணும். நீங்க சும்மா ஃபாலோ பண்ணிக்கோங்க, நம்ம தஜ்வீதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். அன்த முன்திரு, அன்த முன்திரு கிராமன் காத்திபீன, கிராமன் காத்திபீன குந்து துராபன், குந்து துராபன் யதீமன் ஃபஆவா, யதீமன் ஃபஆவா, யதீமன் ஃபஆவா மன் தഖலஹு, மன் தഖலஹு உன்சா, உன்சா மின் ஷைஇன், மின் ஷைஇன் நாரன் ذات, நாரன் ذات ஃபலன் தஜித, ஃபலன் தஜித யௌம யுன்ஃபஹு. நல்லா கவனமா பார்த்து ஓதணும். யௌம யுன்ஃபஹு يوم ينفخ من طغى من طغى عن ضيفي عن ضيفي من ثقلت من ثقلت أنزلنا أنزلنا ينظرون ينظرون. அவ்வளவுதான். இன்ஷா அல்லாஹ் இப்போ ஸ்பெல்லிங் பார்ப்போம் வாங்க. ஹம்சா நூன் ஜபர் அன், தா ஜபர் தா, அன்த, மீம் நூன் பேஷ் முன், ஸால் ஜேர் தி, மூதி, ரா பேஷ் ரு, அன்த மூதிரு, காஃப் ஜேர் கி, ரா அலிஃப் ஜபர் ரா, கிரா, மீம் தோ ஜபர் மன், கிராமன் கிராமன், காஃப் அலிஃப் ஜபர் கா, தா ஜேர் தி, காத்தி, பாயா ஜேர் பி, காத்திபி, நூன் ஜபர் நா, காத்திபீன, கிராமன் காத்திபீன, காஃப் நூன் பேஷ் குன், தா பேஷ் து, குந்து, தா பேஷ் து, குந்து து, ரா அலிஃப் ஜபர் ரா, குந்து துரா, பா அலிஃப் தோ ஜபர் பன், குந்து துராபன், யா ஜபர் யா, தாயா ஜேர் தி, யதி, மீம் தோ ஜபர் மன், இல்லைன்னா மீம் அலிஃப் தோ ஜபர் மன், யதீமன், ஃபா ஜபர் ஃபா, யதீமன் ஃப, ஹம்சா கரா ஜபர் ஆ, வாவ் கரா ஜபர் வா, யதீமன் ஃபஆவா, அப்ப இந்த யா வந்து எதுவுமே இல்லை, அது சும்மாதான். சரிங்களா? அடுத்து மீம் நூன் ஜபர் மன், தால் ஜபர் தா, மந்த ஹா ஜபர் ஹா, மன் தஹ, லாம் ஜபர் லா, மன் தஹல, ஹா உல்டா பேஷ் ஹூ, மன் தஹலஹு, ஹம்சா நூன் பேஷ் உன், சா கரா ஜபர் சா, உன்சா, மீம் நூன் ஜேர் மின், ஷீன் யா ஜபர் ஷை, மின் ஷை, ஹம்சா தோ ஜேர் இன், மின் ஷைஇன், நூன் அலிஃப் ஜபர் நா, ரா தோ ஜபர் ரன், நாரன், தால் அலிஃப் ஜபர் தா, நாரன் தா, தா ஜபர் தா, நாரன் ذات, ஃபா ஜபர் ஃபா, லாம் நூன் ஜபர் லன், ஃபலன், தா ஜபர் தா, ஃபலன் த, ஜீம் ஜேர் ஜி, ஃபலன் தஜி, தால் ஜபர் தா, ஃபலன் தஜித, ஃபலன் தஜித. இந்த கடைசி ரெண்டு லைனு உங்களுக்கான ஹோம்ஒர்க். நீங்க இத வீட்டுல பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்து இன்ஷால்லா சொல்லணும். நாளைக்கு பாடம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த லைனை கேட்டுட்டு தான் இன்ஷால்லா அடுத்த பாடம் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய பாடம் சிறப்பாக முடிவடைந்தது. இன்ஷா அல்லாஹ் இந்த பாடம் சம்பந்தமாக எந்த கேள்வி இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்லேயோ அல்லது நமது குர்ஆன் லேர்னிங் குரூப்லயோ கேட்கலாம். குர்ஆன் லேர்னிங் குரூப்ல இதுவரைக்கும் சேர்ந்தவர்கள் தாராளமாக பேசலாம். இல்ல சேரலன்னு சொன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. நம்ம டெய்லி நம்ம குர்ஆன் சார்பாக மற்றும் எல்லா விதமான இஸ்லாமிக் பயான் அப்டேட்ஸ் அதுல கொடுப்போம். இன்ஷா அல்லாஹ் இந்த குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைய பாடம் எப்படி இருந்தது என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் நாளை பாடத்தில் உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
يا نبي سلام عليك، يا رسول سلام.